பொதுமக்களுக்கு எந்த அடிப்படையும்

ஒரு பெரிய பிரச்சனைக்குள்ளது மத்திய அரசாங்கம் மாகாண அரசாங்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலே கிடைக்கப்பட்ட நிதியிலே எவ்வளவு நிதியை செலவு செய்யப்படுறையாக

மற்ற பாரதும் போடுவோம் தீர்மானம் படைகிறதா நல்லது विलवन आता है विलवतें जीवित हैं विलवतें जीवित आते हैं इन सब कुछ के ऊपर भी नहीं एक दो बार आता है ओह मिस्टर नानी ओवर सोलो तो कर गया था बॉयस मोटरिंग के बारे में क्या बॉयस मोटरिंग के बारे में ீங்க <laughs>

ना अ तो पतना अ बा चते अपाधना में सा ही

आगे तो हमारे एक ताज़ और आप बोलते हैं कि एक प्रणाली का मुक्ता चला बता आप बताएं मिलियन आधे साल में कहाँ दे रहे हो यार गवर्नर ने खराब किया 65 मिलियन वेरास पीस बेड ऑफ़ नाइन मिलियन ओं सो आप कैसे वेरास पीस 64 तो 30 मिलियन यस यस प्लीज़ ऐसे भी ज़रा बिना बुलुआ चालू

मे <pyatled> <speaking in> <Mechanics> <speaking> English

அதாவது இந்த வருஷமு நாங்கள் அதில் மும்பையில் பதினாறு மிஜி எங்களுக்கு நூற்றில காட்ட முடியும் உண்மையா நாங்கள் அந்த வீரங்களை வெற்றி கவலைப்படையில் வேலை வந்து குவால் இந்தியா முடியும் பாக்குறாங்க அந்த நிதி வந்து திருப்பிடுறது அந்த ஒரு

வேலை கோரிக்கை போட்டு சண்டை பண்ண அப்படி ஒரு தேவை எனக்கு இல்ல நான் இப்ப அரசியல்வாதியா இருந்து மக்கள் என்னிடம் கேட்பதை அரசியல்வாதியிடம் அனுப்புறதுக்கு सॉरी அரசாங்க ஊழியர்களிடம் அனுப்புறது தான். இந்த மொத்த 42 மீ جنيهல ஊழрати அதிகாரிகளிடம் 10 மீ மட்டும் செலவு செஞ்சீங்க. அப்போ நீங்க என்ன பதில் சொல்ல வர ஐயா வித எல்லாம் பண்ணிக்காம இந்த டீம்ல இருக்கு. அது நீங்க பிரஜக அமைச்சரிடம் கோட அனுப்பி DINAR 30வது ஆண்டுல 100 வித காட்வீங்க சொன்னாலே சால்ஜசம். அதை விட்டுட்டு நான் கேகேrangle ஆங்கால கேள்விக்கு கொண்டு போறது பிரசன்டேஷன்ல செய்றேன்.

உள்ளூராட்சி முப்பத்தி நாலு வீதிய நேரடியாக தான் செய்றது எங்களுக்கு ரோடு காசு ஒரு ரூபா கூட திரும்பி போவாங்க நாங்கள் டிசம்பர் முடித்தோம் எங்களுக்கு உண்மையாக நீங்க இப்ப போற பொருளாதார பிரஜனைக்கு பிறகு இந்த விஷயத்தான் ஓரளவுக்கு வேலை செய்யக்கூடிய காசு கிடைத்திருக்கு இதே போல எங்களால நீங்கள் ஐம்பது மடங்கு தந்தாலும் வேறு எல்லாம் செய்ய முடியும் இப்ப பிரச்சனை நாங்கள் ஜியோக்க அரசாங்கம் ஒருத்தருக்காக கூட வேண்டாதான் इंप्रेसेंट है आरोप इतना मिलियन का बम्बर मिलियन मार्ट में डायरेक्ट आगे से दिस इंग्लिश और इस बार सोशल मीडिया दे हैव स्पेंड सेंड यू 64 मिलियन अंदर अदरवाइज वी आर स्पेंड ओनली 9 मिलियन देन यू कैन प्लेट द गवर्नमेंट सेइंग दैट वी आर नॉट एलोकेटिंग इनफ मनी फर्स्ट वी वी हैव टू सेंड दिस स्पेंड दिस मनी एंड देन वी कैन आस्क मोर इजंट इट गौरव अमित अग्रवाल ने नाना तंदे मुलु सोगेन सेलवलिच पोट ಎಲ್ಲಕ್ಕೆ ಕಾನಾದಂದ್ರೆ ಕೇಪರ್ ನ್ಯಾಯಮ ಅಲ್ಲದೆ 65 ಮಿಲಿಯನ್ ತಗೊಂಡು 30 ಮಿಲಿಯನ್ ಮಾತ್ರ ಚಲಾವಣೆ ಕೊಟ್ಟು ಕಾನಾದ ಜಬರ್ ಕ್ಯಾಂಪ್ ಸಾರ್ अंदर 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 अंदर

முதலாவது <laughs> முதலாவது